வணக்கம்ங்க. AK Kumar real estate, உங்கள் ஏகே குமார் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு அடிக்கடி நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நாம் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. பாருங்க, இந்த பூமி தானுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இது தாராபுரத்துலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பத்தே கிலோமீட்டர் தானுங்க. ஊத்துப்பாளையங்கிற ஒரு ஊ வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவே இருக்குது பாருங்க. வில்லேஜ் நியரஸ்ட்டாக தெரியுதுங்க இந்த வில்லேஜுங்க. இதில் ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. அமராவதி பாசனம் இருக்குதுங்க. இதில் ஒரு கூட்டு கிணறு வந்துருங்க. நல்ல பூமி பார்த்தீங்கன்னா பாக்ஸ் மாதிரிங்க, ஜம்முன்னு இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வயல் பூமி. அடுத்தது பார்த்திங்கன்னா எட்டு மாதம் இந்த வாய்க்காலில் தண்ணி வருங்க. நல்லா அமராவதி பாசனத்தில் இருக்க பூமி பாருங்க. சுற்றி எல்லாமே நல்லா விவசாயம் பண்ணுற ஏரியாவில் இருக்குதுங்க. அமராவதி பாசனம் தண்ணி வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இது பாஞ்சிருங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் சேர்த்து ஐம்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. வந்து பூமி பார்த்து பிடிச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட குறைச்சும் கூட பேசலாமுங்க. இந்த பூமி பார்க்கலாம்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு எழுபத்தேழு எழுபதுங்க. நன்றி, வணக்கம்.